ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒரு நிமிஷம் ராமகிருஷ்ணா.
என்ன சொரிமுத்து?
உன்கிட்ட நேத்தே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா வேலை பிஸியில மறந்துட்டேன்.
என்ன விஷயம்?
அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல.
எதனால சொல்லு, பரவாயில்ல.
நேத்து சவாரி கொண்டுட்டு டவுனுக்கு போயிருந்தேன். அப்படியே அங்கிருந்து ரிட்டர்ன் வரும்போது அப்போ ஒரு பொண்ணு ரிக்ஷா நிப்பாட்டினா. அந்த பொண்ணு உன் மாமா பொண்ணு திவ்யாடா.
சரி, அதனால என்ன?
அதனால ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு ரிக்ஷால வரும்போது அழுதுட்டே வந்தா.
என்ன சொல்ற சொரிமுத்து?
ஆமா ராமகிருஷ்ணா, அந்த பொண்ணு கண்ணத்துல கூட அடிச்சதுக்கான கை தடம் இருந்துச்சு.
என்னடா சொல்ற?
ஆமா ராமகிருஷ்ணா, அவ வண்டியில வந்து ஏறும்போது தூரத்துல அவன் நின்னதை பார்த்தேன்.
யாரு?
அதான் ஒரு டைம் நம்ம காலேஜ் போனோம்ல, அப்ப கூட அவன் நின்னுட்டு இருந்தானே.
வினோதா?
எனக்கு வினோத்தா?
அவன் பேரு வினோத்தா. அவன் தான் ராமகிருஷ்ணா. கோவத்திலே நின்னுட்டு இருந்தான். ரிக்ஷா கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவனே போனான். அந்த பொண்ணு ரிக்ஷால வரும்போது அழுதுகிட்டே தான் வந்தா. ரிக்ஷால இருந்து இறங்கி போகும்போது அழுவே நிப்பாட்டிட்டா. பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு ராமகிருஷ்ணா. நான் அவளுக்கு யாருன்னே தெரியல, ஆனா எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, ஏன்னா நம்ம பார்த்துக்கோம் தானே. அவ அழுதுகிட்டு இருந்தாலோ அதான் நான் அவகிட்ட பேச்சும் கொடுக்கல.
சரி சொரிமுத்து, நான் என்னன்னு விசாரிக்கேன்.
சரி ராமகிருஷ்ணா.
பாத்தியா கையில அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா திவ்யாவை கை நீட்டி அடிச்சிருப்பான்.
என்னன்னு தெரியாம வார்த்தை விடாத ராமகிருஷ்ணா.
இன்னும் என்ன தெரியணும்? அவ என்னமோ செஞ்சுட்டு போறா, இவன் எப்படி ஒரு பொண்ணு மேல கை வைப்பான்?
சரி ராமகிருஷ்ணா, நமக்கு என்ன விஷயம்னு தெரியாம நம்ம ஏன் கோவப்படணும்? நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம்.
எனக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சாலே கோவமா வருது.
என்னன்னு தான் கேளேன், நம்மளுக்கும் தெரியும்ல என்ன விஷயம்னு.
சரி கேக்குறேன்.
ஃபோன் எடுத்தானா?
இன்னும் இல்ல. யார்டா கால் பண்றா? ராமகிருஷ்ணா கால் பண்றானே. சரிடா எடுத்து பேசு. ஹலோ ராமகிருஷ்ணா, எங்கடா இருக்க? அது வந்து எங்க இருக்கேன்னு சொல்லு, உடனே கிளம்பி வரேன். சரி நான் லொகேஷன் சென்ட் பண்றேன், சீக்கிரமா அனுப்பு. எங்க இருந்தாலும் அங்கேயே நின்னு, நான் வாரேன்.
என்ன ராமகிருஷ்ணா,
என்ன?
என்ன காரணம்னு கேட்காம வாரேன்னு சொல்ற?
அவன் குரல் சரியில்லை, அதனாலதான் நான் என்னன்னு கேட்கல. லொகேஷன் சென்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கான், நம்ம நேர்ல போய் கேட்போம் வா.
சரி ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணா
என்ன பண்ற ராமகிருஷ்ணா?
கைய விடுறே. விடுங்கண்ணே, அவன் என்னை அடிக்கட்டும். வா ராமகிருஷ்ணா, வந்து என்னை அடி, எவ்வளவு வேணாலும் அடி, உன் ஆத்திரம் தீர அடி. கையில் அவனை விடு, அவன் என்னை அடிக்கட்டும். என்னடா நடந்துச்சு? ஏன்டா அழுற? திவ்யாவை காணும் ராமகிருஷ்ணா. என்னடா சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, காலையில இருந்து திவ்யாவை காணும். நீ அடிச்சிட்டு தானடா நான் கேட்க வந்தேன். என்னடா நீ திவ்யாவை காணும்னு சொல்ற? என்ன மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா, நான் அவசரப்பட்டுட்டேன்டா. என்னை அடிடா, உன் ஆத்திரம் தீர்ற வரைக்கும் என்ன அடி. என்னடா நடந்துச்சு? நேத்து கார்த்திகை பார்த்தோம்.
கார்த்திக் வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டாலே நினைச்சதாடா நான் அவளை கை நீட்டி அடிச்சிட்டேன். ஏன் வினோத் இப்படி செஞ்ச? அவ என்னடா செய்வா? உன்னால சொல்ல முடியாது தானடா அவ சொல்லியிருக்கா. ஒரு பொண்ணு எப்படிடா ரெண்டு பேர் கூடயும் மாத்தி மாத்தி பேச முடியும்? அதுவும் ஒண்ணு அவன் மனசுல வச்சுக்கிட்டு அவ எப்படிடா அவன் கூட பேசுவா? அவனும் அவன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு அவ சொல்லிட்டா. பாவம்டா, பரிதவிச்சிருப்பாடா. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அவ ஒரு ஆளா இருந்து அதை நீ புரிஞ்சிருக்க வேண்டாமா வினோத்? உன் மேல அவ எவ்வளவு லவ் வச்சிருக்கான்னு உனக்கு தெரியலையா வினோத்? அன்னைக்கு நம்ம கோயில்ல பாத்துக்கிட்டப்போ காலையில என்னை நேரத்தோட கூப்பிட வந்திருந்தாங்க, அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு. காலேஜுக்கு நேரம் ஆயிரும் நீ சொன்னதுக்கு காலேஜ் கிடக்குது, முதல்ல சாப்பிட்டு போவோன்னு தானே சொன்னான். ஏன் வினோத் அவளை அடிக்க உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? பாவம்டா, எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ. மாமா கூட ஒரு நாள் அவளை அடிச்சது இல்லடா. உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு அவளை கை நீட்ட? மாமா அத்தை யாரும் என்கிட்ட சொல்லல. அப்புறம் எப்படி எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது நீ நினைச்சிருப்ப. நேற்று டவுன்ல இருந்து ரிக்ஷால போயிருக்கா. அந்த ரிக்ஷாக்காரன் என் ஃப்ரெண்டு தான். அவன் தான் என்கிட்ட சொன்னான். அதுவும் இப்போதான் சொன்னான். நைட்டே சொல்லியிருந்தோம்னா கூட நாங்க என்ன ஏதுன்னு அவகிட்ட போய் பேசியிருப்போம். அவளையே வீட்டை விட்டு வெளியே போடாம பார்த்துருந்துருப்போம். அவன் தான் சொன்னான், ரிக்ஷால அழுதுட்டே வந்தா கன்னத்துல அடிச்சதுக்கான தடம் இருந்துச்சுன்னு. எப்படி வினோத் கன்னத்துல தடம் விழுற அளவுக்கு அடிச்சிருக்க? அவ அவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டாளடா. அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னது தப்புன்னு சொல்றேன். அவளோட சொன்னான் அவனை குடிக்க சொல்லி, அவளோட சொன்ன ஆக்சிடென்ட் பண்ண சொல்லி. இவ சொன்னதை தாங்கிக்க முடியாம கார்த்திகா குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு அவ என்னடா செய்வா? ஏன் வினோத் இப்படி அவசரப்பட்டுட்ட? அவ ரிக்ஷால ஏறும்போது கூட நீ கோவத்துல தான் இருந்தேன்னு ரிக்ஷாக்காரன் சொன்னான். ஏன் வினோத் அவ அழும்போது கூட உன் மனசு இறங்கலையா? ஊர் வரைக்கும் அழுதுட்டே போயிருக்கா. ரிக்ஷால இருந்து இறங்குனதும் அழுவே நிப்பாட்டியிருக்கா. எவ்வளவு வேதனையோட போயிருந்திருப்பா. உன்னை நம்பி தன்னோட மாமா தான் அனுப்புனாங்க. நீ இப்படி அவளை தொலைச்சிட்டு நிக்கிறியடா. ஏன்டா இப்படி செஞ்ச? ஏதாவது பேசு வினோத். நான் ஏற்கனவே செத்துட்டேன் ராமகிருஷ்ணா. இங்க உன் முன்னாடி நிக்கிறது வெறும் பணம் தாண்டா. நான் ஏற்கனவே செத்துட்டேன்டா, செத்துட்டேன். எப்ப இருந்து அவ காணாம போனான்னு தெரியும். காலையில நேரத்தோட ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கா. உனக்கு எப்படி தெரியும்? நான் எப்பவும் அவளை காலேஜ் கூட்டிட்டு போற நேரத்துக்கு அவங்க ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல நின்னேன். ஆனா அவ ரொம்ப நேரம் ஆகியும் வரவே இல்லை. அப்பதான் கால் பண்ணேன். வீட்டுல போனை வச்சுட்டு தான் போயிருந்திருக்கா. அப்போ அத்தை தான் சொன்னாங்க, அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு நேரத்தோட போயிட்டானு, போனை மறந்து வச்சுட்டு போயிட்டானு சொன்னாங்க. எனக்கு தெரியும் காலையில யாரும் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க மாட்டாங்கன்னு. இருந்தாலும் நான் ஒரு டவுட்ல தான் போனேன். அங்க போய் பார்த்தா அப்பதான் காலேஜ் பிள்ளையெல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. அவ கூட படிக்கிற பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், ஸ்பெஷல் கிளாஸ்ல இந்த நேரத்துல யாரும் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா. இருந்தாலும் கிளாஸ்லயாவது இருப்பான்னு தான் நினைச்சேன். அந்த பொண்ணுகிட்ட என் ஃபோன் நம்பர் கொடுத்து அவ கிளாஸ்ல இருக்காளன்னு பார்க்க சொன்னேன். அவ அங்கேயும் இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டா ராமகிருஷ்ணா. அப்போ தான் என்ன பண்றதுன்னே தெரியாம அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணன் உடனே வந்து சொன்னாங்க, மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுவோன்னு. அப்புறம் மாமா தான் சொன்னாங்க, அவ மனசு கஷ்டப்பட்ட கோயிலுக்கு தான் போவான்னு. அதே மாதிரி அவ கோயில்ல தான் இருந்திருக்கா. அதை கார்த்திக் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னான். அவ எனக்கு கால் பண்ணிட்டு திரும்பி பாக்குறதுக்குள்ள அவ போயிட்டாளாண்டா.
அங்க இருந்து தான் காணாம போயிருக்கா. அதுக்கப்புறம் அவ எங்க போனான்னு எங்களுக்கு தெரியலடா. கடைசியா பார்த்தது கார்த்திக் மட்டும்தான். உடனே அவன் கோயில் ஃபுல்லா தேடி இருக்கான். ஆனா அவ அங்க இல்லையாண்டா. பிறகு நாங்களும் போய் தேடணும். ஆனா அவளை எங்க தேடியும் கிடைக்கல ராமகிருஷ்ணா. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் உங்க கூட சேர்ந்து தேடி இருப்பேன்லடா. என் ஞாபகமே அவனுக்கு வரலையா வினோத்? அவன் என் தங்கச்சிடா. அவளை எப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியா வினோத்? என்ன மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? மாமா தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க ராமகிருஷ்ணா. எங்கெல்லாம் தேடினீங்க? ஓரளவுக்கு டவுனை சுத்தி இருக்க எல்லா இடத்துலயும் தேடிட்டோம் ராமகிருஷ்ணா. சரி வினோத், அழாத, அவ கிடைச்சிருவா. நம்பிக்கையை விட்டுறாத வினோத். சரி ராமகிருஷ்ணா, எனக்கு ஒரு யோசனை தோணுது. என்ன ராமகிருஷ்ணா? திவ்யா கோயில்ல இருந்தா காணாம போயிருக்கா, அதனால என்ன சொல்ல வர? ஏன் திவ்யாவை யாரும் கடத்திருக்க கூடாது? நாங்க அந்த மாதிரி யோசிக்கவே இல்லையே. அப்படின்னு யார் அவளை கடத்துவா? யார் அவளை கடத்துவான்னு ஈஸியா கேட்க உனக்கும் அந்த டவுன் ரவுடிக்கு முன்பகை இருக்குதானே? ஏன் அதை செஞ்சிருக்க கூடாது? போததுக்கு அன்னைக்கு காலேஜுக்கு முன்னாடி திவ்யாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்கீங்க தானே? அந்த கோவத்துல ஏன் அவன் திவ்யாவை கடத்திருக்க கூடாது? ஆமா இல்ல, நாங்க யோசிக்கவே இல்லை. ஆனா அவனுக்கும் கோயிலுக்கும் என்ன சம்மந்தம்? அவன் கோயிலுக்கே வரமாட்டானே. ஆனா டவுன்ல தானே அவன் வீடு. அன்னைக்கு சக்தியை கூட கோயில இருந்து ஃபாலோ பண்ணி தானே ரைஸ் மில் வரைக்கும் வந்திருந்திருக்கான்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா?
நீ நிக்கிறேன்னு நினைவு இல்லாம தான் நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்த சக்தி கிட்ட சொல்லிடுறத கயலு.
சரி ராமகிருஷ்ணா.
திவ்யாவை ஏன் வினோத் கதிர் கடத்திருக்க கூடாது? இந்த மாதிரி ஆங்கிள் நாங்க யோசிக்கவே இல்லை. என் மைண்டே வேலை செய்யல. புரியுதுடா. அண்ணே உங்களுக்கும் யோசனை வரலையா? எனக்கும் அந்த மாதிரி யோசனை வரல ராமகிருஷ்ணா. சரி, நம்ம முதல்ல அப்போ கதிரை தேடி கண்டுபிடிப்போம். சரி ராமகிருஷ்ணா. திவ்யா வீட்டுல எல்லாருக்கும் தெரியுமா திவ்யா காணாம போன விஷயம்? மாமா சொல்றேன்னு சொன்னாங்க, சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரியுமா? அப்பா கிட்ட மட்டும் சொன்னேன், அம்மாக்கும் தெரியாது, ரம்யாக்கும் தெரியாது. சரிண்ணே. அப்புறம் கயலு.
நான் நம்ம ஸ்கூட்டி எடுத்துட்டு வேப்பங்குளத்துக்கு போறேன் ராமகிருஷ்ணா. நீங்க எல்லாரும் போய் திவ்யாவை கூட்டிட்டு வந்துருங்க.
சரி கயலு, பார்த்து போ. சரியா? வழி தெரியும் தானே?
தெரியும் ராமகிருஷ்ணா.
அம்மாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
சரி ராமகிருஷ்ணா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி கையில பார்த்து போ.
ஆ சரி, நான் பாத்துக்கிறேன்.
கதிருக்கு போன் பண்ணியலோ?
அவனுக்கு என்ன, அவன் தான் ஜம்முன்னு இருப்பானே. அதை ஏன் நம்ம ஃபோன் பண்ணி அவனை இடைஞ்சல் பண்ணுவானே?
ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் பிள்ளை, நீங்க என்ன பேசிய?
உன் அவன் ஹாஸ்பிட்டல்ல கிடக்க மாதிரியே கிடக்கான். அவன் அங்க இருந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதுவும் சரிதான். ஒரு பொண்ணை பார்த்து அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு பார்த்தா அவன் என்னன்னா அவனுக்கு வரப்போற பொண்டாட்டிய பத்தி எப்படி எப்படியோ கற்பனை பண்ணி வச்சிருக்கானா. எப்படின்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான். நேரம் வரும்போது தான் சொல்லுவானா.
சொல்லும் போது பாப்போமே, அது வரைக்கும் அவன் இஷ்டம் போல இருந்துட்டு போறான்.
இப்போ நான் ஏன் சொல்லுதம்னா, கண்டவன்ட்டெல்லாம் அடி வாங்குதான். ஒரு பெத்தவளா எனக்கு அவன் கண்டவங்கிட்டலாம் அடி வாங்குறது எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கு தான் சொன்னேன்.
இனிமே அவன் யார்ட்டையும் அடி வாங்க மாட்டான். நீ போ, வருத்தப்படாத.
அப்பன மாதிரி தான் பிள்ளையும்.
ரொம்ப சலிச்சுக்காத, போ அந்தாக்குல.
போறேன் போறேன்.
என்னடா திறந்த வீட்டுல ஏதோ நடந்த மாதிரி வந்திருக்கியே?
ஏய், கிழட்டு பயலுக்கு இருக்க திமிர பாத்தீங்களானே?
என்னடா ஏய் என்ன எங்க வந்து என்ன பேசுற?
பிறகு என்ன எங்களை நாய்ங்க?
பிறகு என்னடா நாங்க வாழ சொல்லாம நீங்க எப்படி உள்ள வந்தியே?
ஓ, நீங்கெல்லாம் வான்னு சொன்னாதான் நாங்க வரணுமோ? உன் மாமன் என்ன அப்படியே பண்ணி வச்சிருக்கான்.
என்ன பண்ணா அவன்?
அவன் காதலியை இழுத்துட்டு போயிட்டானா?
ஏய் கிழவி, என்ன குசு குசுங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
என் மாமன் என்னடா பண்ணான்?
முதல்ல உன் மாமன் எங்க?
அவன் இங்க இல்ல.
பிறகு அவன் எங்க இருக்கான்?
அதான் அவன் அடிச்சு போட்டியல ரெண்டு பேரும் சேர்ந்து கையை காலதான் உடைச்சு போட்டியல. இப்போ வந்து என்ன கேட்டுட்டு நிக்கியே?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அவனை எங்க?
அவன் இங்க இல்ல.
மறுபடி மறுபடியும் அதே சொல்லாத. அவன் எங்க இருக்கான்னு ஒழுங்கா சொல்லிரு.
அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். நீங்க அடிச்ச அடியில அவன் கை உடைஞ்சு கிடக்கான்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்?
எதுக்கு என் மவனை இன்னும் அடிக்கிறதுக்கு இந்தியலா?
நாங்க கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்?
என் மவனை அடிக்கிறதுக்காக நீங்க எல்லாம் கேப்பியே? நான் அவன் எங்க இருக்கான்னு சொல்லணுமோ?
நீ இப்போ சொல்லல, உன்னை நான் வயசானவனே பார்க்க மாட்டேன், மூஞ்சிலே குத்திடுவேன். வேற உனக்கும் உன் மாமன் பக்கத்துல பெட்டை போட்டுற வேண்டியதான். எப்படி வசதி சொல்றியா இல்லையா?
சொல்லியிருந்தேன், ஷிஃப் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
ஓ, அங்கதான் இருக்கானா? என்னையோட உன் மாமனை நீ மறந்துரு.
என்ன இவனு இப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கானுவே? உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணுங்க. அவன் எங்கேயாவது தப்பிச்சு போட்டும்.
சரி சரி, நான் இப்பவே ஃபோன் பண்ணி சொல்றேன்.
போன் எடுத்தானா?
இல்ல எடுக்க மாட்டேங்க.
நீங்க என்ன வந்திருக்கீங்க? அவங்கள எங்க?
அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு சார்.
அப்படியா? உங்க பேர் என்ன?
உங்க கை இப்போ நார்மலா இருக்கா? கை அசைக்க முடியுதா?
உங்க பேர் என்ன?
டாக்டர் கிட்ட இதெல்லாம் அப்டேட் கொடுக்கணும்.
உங்க பேர் என்ன?
ட்ரிப்ஸ் எல்லாம் கரெக்டா ஏறுதான்னு பார்க்க வந்தேன். கரெக்டாக தான் ஏறிக்கிட்டு இருக்கு. நான் கிளம்புறேன்.
நர்ஸ், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you sir. நான் கிளம்புறேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் மீனா சார்.
மீனாவா?
ஆமாம் சார்.
எனக்கு நடிகை மீனானா ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாதிரியே நீங்களும் இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏன் தூரமாவே நின்று பேசுறீங்க?
நான் கிளம்புறேன் சார்.
நான் இவ்வளவு பேசியிருக்கேன், கிளம்புறேங்க. விட்டுருவேனா? இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் மீனா. மீனான்னு பேர் சொல்லி கூப்பிடலாம் தானே?
ஆ கூப்பிடலாமே. உங்க பேர் என்ன?
என் பேர் தெரிஞ்சுக்கிட்டா என் பேர் சொல்லி கூப்பிடலாம்னு நினைக்கியோ?
இல்லை சார், ஃப்ரெண்ட்லியே தான் கேட்டேன். உங்க பேர் என்ன? இன்னொன்று டாக்டர் ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்கன்னு உடனே வந்து சொல்லுவேன்ல, அதுக்கு தான் கேட்குறேன்.
ஓ அப்படியா மீனா? நீ என் பேர் சொல்லி கூட கூப்பிடலாம். என் பேர் கதிர்.
ஓ கதிரா?
கேள்விப்பட்டிருக்கியா? எங்க ஏரியால என்ன எல்லாருக்கும் தெரியும். உனக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
அப்ப அதுதான் எனக்கு வேணும்.
என்ன சார்?
ஒண்ணு இல்ல மீனா.
அப்ப நான் கிளம்புறேன் சார்.
ஒரு நிமிஷம் மீனா.
சொல்லுங்க சார்.
இந்த கழுத்துல கட்டி இருக்கிறது அவுந்துட்டு அதை கட்டி விட்டுறேன்.
சரியா தான் சார் இருக்கு.
கழுத்துல கெட்டு அவுந்திருக்கிறது எனக்கு தானே தெரியும். என்னன்னு பார்த்து கொஞ்சம் கட்டி விட்டுறேன்.
சரி சார், நான் பார்க்குறேன்.
மாட்டிக்கிச்சு.
கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருக்கு.
இவ்வளவு தூரமா நின்னா எப்படி மீனா உனக்கு தெரியும்? அவுந்திருக்கு பாரு. நான் வேணா கட்டி விட்டுட்டாடா?
ஐயோ,
நீ போமா, சாருக்கு நாங்க கட்டி விடுறோம்.
சரி சார்.
என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க?
உனக்கு பூஜை பண்றதுக்கு தான்.
நான் என்ன செஞ்சேன்?
திவ்யா எங்கடா?
யாரு திவ்யாவா?
என்னடா யாருன்னே தெரியாத மாதிரி கேக்குற? என் திவ்யாவை எங்கடா வச்சிருக்க?
என்னடா என்கிட்ட வந்து கேக்கீங்க? நீ தானடா அவளை பைக்ல பின்னாடி உட்கார வச்சு சுத்தி அலைஞ்ச, என்கிட்ட வந்து கேட்க? என்னதான் வெளியே போக விடாம பண்ணிட்டீங்களே. அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் அடிச்சதுல ஹாஸ்பிட்டல் வந்து படுத்த வந்தான். இன்ன வரைக்கும் கை உடஞ்சு கிடக்கேன். டாக்டர் என்ன பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லிருக்காங்க. அதனால நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே எங்கேயும் போகாம இருக்கேன். நீங்க என்னன்னா திவ்யா வெங்க வித்யா வெங்கன்னு என்கிட்ட வந்து கேட்கானுவ.
கதிர், எங்க பொறுமையை சோதிக்காத. என் திவ்யா எனக்கு வேணும். அவளை எங்க வச்சிருக்க?
டேய், நீ என்ன பைத்தியமா? அவளை போய் என்கிட்ட விசாரிக்க? நீ தான் அவளை பைக்ல தூக்கி வச்சுட்டு சுத்தி அலைஞ்ச. நீ என்ன பண்ணியா அவளை என்கிட்ட வந்து கேட்க?
தள்ளிப்போ வினோத், இவனுக்கு நாலு அடி கொடுத்தா தன்னால சரியா வருவான்.
என்னென்ன பேசுறீங்க? தப்பே செய்யாதவனை எதுக்கு அடிக்க போறீங்க?
நீ சொன்னா நாங்க நம்பிடணுமோ? இவ்வளவு நைட் ஆயிட்டு திவ்யா கிடைச்சிருக்கணும். சரி வினோத்க்கு ஃபோன் பண்ணி கேட்போம். கிடைச்சிருந்தா ஃபோன் பண்ணி இருந்திருப்பான். இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்போம். ஹலோ கார்த்திக்,
திவ்யா கிடைச்சிட்டால வினோத்?
இன்னும் இல்ல கார்த்திக். எங்க இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருக்கோண்டா.
ஹாஸ்பிட்டல்லையா? என்னடா யாருக்கு என்னாச்சு?
யாருக்கும் எதுவும் ஆகல கார்த்திக். கதிரை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்தோம்.
அவனை ஏன்டா நீங்க பார்க்கணும்?
நமக்கு எதிரி அவன் தானடா. அதான் திவ்யாவை பத்தி அவன்கிட்ட விசாரிக்க வந்தோம்.
அவனுக்கும் நமக்கும் தானடா சம்பந்தம். நீங்க ஏன்டா திவ்யா பத்தி அவன்கிட்ட விசாரிக்கணும்?
என் மேல உள்ள கோவத்துல அன்னைக்கு காலேஜ்ல திவ்யா கிட்ட வம்பு பண்ணான்.
என்னடா சொல்ற?
ஆமா கார்த்திக், காலேஜ் உள்ள நின்னவள கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான்.
என்ன கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்தானா? கையை அந்த இடத்துல துண்டா வெட்டிருக்க வேண்டியதுதானடா.
அதான் கார்த்திக், திவ்யாவை தொட்ட கையை உடைச்சிட்டேன்.
உடைக்கப்பட்டதா செஞ்சியா? வெட்டிருக்க வேண்டியதுதானே வினோத்?
எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. அதான் அவன் கடத்திட்டு போனோன்னு ராமகிருஷ்ணன் எங்க கிட்ட சொன்னான். அதான் அவன்கிட்ட வந்து விசாரிக்க வந்தோம்.
ராமகிருஷ்ணாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுட்டா?
ஆமா கார்த்திக், ராமகிருஷ்ணாவும் கையிலுக்கும் எப்படியோ விஷயம் தெரிஞ்சு வந்திருக்காவ.
ராமகிருஷ்ணன் என்ன சொன்னான்?
வந்தது என்னைய அடிச்சான், நான் வாங்கிக்கிட்டேன். தப்பு என் மேல இருக்கல கார்த்திக், நான் தானே திவ்யாவை தொலைச்சிட்டு நிக்கிறேன். அல்லாத வினோத், திவ்யா கிடைச்சிருவா. இவ்வளவு நேரம் ஆயிட்ட கார்த்திக். அத்தை என்கிட்ட திவ்யா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சரிடா நீ அழாத. ஆன்ட்டிக்கு இப்போதைக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும், அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அதனால நீ கவலைப்படாத வினோத், நம்பிக்கை மட்டும் விட்டுறாதடா.
சரி கார்த்திக்.
கதிர் என்ன சொன்னான்?
கதிர் என்ன சொன்னான்? நீ தானே அவளை பைக்ல தூக்கி வச்சுட்டு சுத்திட்டு இருந்த, அப்போ நீ தான் ஏதாவது பண்ணிருப்ப அப்படின்னு சொன்னான். அதான் எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அண்ணனும் ராமகிருஷ்ணா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நான் தானடா இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். அவன் சரியா தானே சொல்றான்.
அவன்லாம் ஒரு ஆளு, அவன் பேசுறான், நீ அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க. திவ்யா எப்படியும் கிடைச்சிருவா வினோத், நீ அழாத.
சரி கார்த்திக்.
நானும் இங்கெல்லாம் தேடி பார்த்தேன்டா, அவ இங்கெல்லாம் எங்கேயும் இல்ல. அம்மா ரெண்டு மூணு நேரம் கால் பண்ணிட்டாங்க. நான் என்னன்னு வீட்டுல போய் கேட்டுட்டு விஷயத்த சொல்லிட்டு வரேன்டா.
வேண்டாம் கார்த்திக், நீ வீட்டுல இரு, நாங்க பாத்துக்கிட்டோம். திவ்யா கிடைச்சது நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
சரி வினோத்.
அவனை என் கிட்ட விடுங்கண்ணே, நான் நாலு அறை கொடுக்கட்டும், அப்பதான் அவன் உண்மையை சொல்லுவான்.
இங்க பாருங்கண்ணே.
அண்ணன் இல்லடா மச்சான், நான் அன்னைக்கே சொன்னேன் தானே.
ஞாபகம் இருக்கு மச்சான். இங்க பாருங்க மச்சான், உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது மச்சான். அப்புறம் இந்த பிரச்சனைக்குள்ள நீங்க ஏன் வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது.
காணாம போனது என்னோட மாமன் பொண்ணுடா.
நீ அன்னைக்கு திவ்யா கிட்ட வம்பு பண்ண தானே, அந்த கோவத்துல தானே நீ அவளை கடத்தி கொண்டு வச்சிருக்க.
என்ன மச்சான் இதெல்லாம்? நீங்களும் புதுசா ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னடா கதை சொல்றேங்க?
பிறகு நான் எதுவும் செய்யல மச்சான். சிவானே, நீங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு அடிச்சதுக்கு அப்புறம் நான் இன்னும் வீட்டுக்கே போலனே, ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்கேன். நான் வேற எங்கேயும் போலனே. என்னை டிரைவ் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால தானே நான் ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு வேற எங்கேயும் போகாம இருக்கேன். நீங்க சொல்றதுல எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
என்னடா நல்ல மாதிரி நடிக்க?
உண்மைதான் மச்சான் சொல்றேன்.
அப்ப திவ்யா எங்கடா? என் தம்பிக்கு ஒன்ன தவிர வேற யாரும் எதிரி இல்ல. அதனால நீ தான் திவ்யாவை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு. சொல்லுடா.
எங்க இருக்க?
என்னடா
நீங்க சொல்லும் போது ஒண்ணு கவனிச்சேன்.
என்ன கவனிச்ச?
உங்க தம்பிக்கு என்ன தவிர வேற யாரும் எதிரி இல்லைன்னு சொன்னீங்க. தப்பா சொல்றீங்கண்ணே. உங்க தம்பிக்கு நான் மட்டும் தான் எதிரியா இருந்தேன். ஆனா இன்னொருத்தவங்களும் இருக்காங்கண்ணே.
யாரடா அது?
அதானே அந்த நூடுல்ஸ் மண்டாச்சி சாந்தினினே.
யாராது?
அவதான் வினோத் மேல பைத்தியமா இருக்கா. திவ்யா அவளுக்கு இடைஞ்சலா இருக்கான்னு நினைக்கிறா. அதனால அவளா தானே இருக்கும்.
நீ சொல்றதை நாங்க எப்படி நம்புறது?
என்னன்னு இவ்வளவு சொல்றேன் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்படி உங்களுக்கு என் மேல இன்னும் சந்தேகமா இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்க. நான் இங்க இருந்து வெளியே போயிருக்கேனான்னு பாருங்க. நான் எங்கேயும் இங்க இருந்து போகலனே. உண்மையதான் சொல்றேன், நீ நம்புங்க. எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன்.
நீ சொல்றது மட்டும் பொய்யா இருந்துச்சு பிறகு பாத்துக்க. இப்போ நீ பெட்ல இருக்க, பிறகு நீ மார்ச்சுரியில இருப்ப. சரி வா ராமகிருஷ்ணா.
என்ன மச்சான் நீ எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல ராஜா, என் தங்கமே. இனிமே எந்த பொண்ணுங்க கிட்டையாவது வழிவ வாங்கனே போலாம்.
அட காட்டு பயல, அன்னைக்கு உன் பொண்டாட்டி கிட்ட வளைஞ்சதுக்காகவாடா இன்னைக்கு நீ அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்க? அன்னைக்கு அவன் பெட்ல கிடந்தான், இன்னைக்கு நான் பெட்ல கிடக்கேன், அதனால அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கான். ஓ, அப்ப அன்னைக்கு அவன் பெட்ல இல்லைன்னா என்னை அடிச்சிருப்பான் அவன். அப்போ அவளை கோவத்தோட தான் படுத்துட்டு இருக்கான். காட்டு பய என்ன மாதிரி அடிச்சுட்டு போறான்? திவ்யாவை வேற காங்கல இருந்து வந்து நிக்கானவன். அதுவும் நான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்றானுவன். நானே என் கையை உடச்சிட்டானோட என்ன வேதனையில இருக்கேன். என் கிட்ட வந்து திவ்யா எங்கன்னு கேட்கானுவன்.
என்ன வினோத், அவன் என்ன சொல்லிட்டான் இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க? அவன் சரியா தானே சொன்னான். நான் தான் அவளை பைக்ல கூட்டிட்டு போவேன், கூட்டிட்டு வருவேன். அப்ப எல்லாரும் என்கிட்ட தானே கேட்பாங்க. நான் தானே என் திவ்யாவை தொலைச்சிட்டேன், என் உயிரை தொலைச்சிட்டு நிக்கிறேன். அவன் சரியா தானே கேட்டான். நீ தான் அவனை ஏதாவது பண்ணியிருப்பானே. நான் தானே காரணம், நான் தான் காரணம். என்ன வினோத் பேசுற? அவன் சரியா தான் சொல்றான் ராமகிருஷ்ணா, நான் தான் காரணம். திவ்யா காணாம போனதுக்கு நான் தான் காரணம். சுமாரடா, அவன் சாந்தினி கூட கடத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னான். சரியா தானே சொல்லியிருக்கான். அவளை எப்படி நான் மறந்தேன்? அந்த பைத்தியக்காரி தான் அவளை கடத்தி வச்சிருப்பா. அன்னைக்கு பைத்தியம் முத்தி போய் என் கையை உடம்பு தானே பிடிச்சு வச்சிருந்தா. அவன் சரியா தான் சொல்லியிருக்கான். அவ தான் கடத்தி வச்சிருக்கணும். எனக்கும் அவளுக்கும் நடுவுல திவ்யா இருக்கான்னு அவளுக்கு ஏதாவது பண்றேன்னு என்கிட்ட சொன்னான். அவ தானே, அவளே தான். அவளை ஏ சாந்தினி,
என்னடா திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிருக்கியே?
மவள வாய் ஓவரா பேசுற, உன்னை இந்த இடத்துல சாவடிச்சிருவேண்டி.
எதுக்கு நீ அடிச்ச? எதுக்குடா நீ அடிச்ச?
திவ்யா எங்கடி?
அவ எங்கன்னு உனக்கு தான் தெரியும், என்கிட்ட வந்து கேக்குற?
ஒழுங்கா சொல்லிரு திவ்யா எங்கன்னு.
என்னடா என்கிட்ட வந்து கேக்குற? அவ என்ன ஏன் காதலியா? நீ தானே தூக்கி வச்சுட்டு அலைஞ்ச. எந்த நேரமும் அவன் நிழல் மாதிரி தானே இருந்தேன். இப்போ அவளை என்ன பண்ண?
ஏய் அப்படியே சமாளிக்காதடி, எனக்கு தெரியும் நீ தான் அவளை ஏதோ பண்ணிருக்கன்னு. திவ்யா எங்க?
எனக்கு தெரியாது.
திவ்யா உனக்கு இடைஞ்சலா இருக்கான்னு நீ ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்க. நீ தான் அவளை ஏதோ பண்ணிட்ட, எனக்கு நல்லா தெரியும். எங்கடி வச்சிருக்க?
என்னடா பேசுற? ஆள் இல்லாத நேரமா பார்த்து ஒரு பொண்ணு வந்து மிரட்டுறியா?
ஆள் இருக்காங்களோ இல்லையோ, உன் அப்பா எங்க இருந்தாலும் நீ பேசுற பேச்சுக்கு அடிக்க தாண்டி செய்வேன். எவன் வந்து என்னைய தடுப்பான்னு நானும் பாக்கேன்.
ஓ, யாரும் வந்து தடுக்க மாட்டாங்களோ உன்னைய?
யாரு குறுக்க வந்தாலும் எனக்கு தேவையான பதில் கிடைக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்து போறதா இல்ல.
போவாத, இங்கே இரு, என் கூட இரு. நான் என்ன உன்னை போவே சொல்றேன்? நீ தான் நான் வேண்டான்னு அந்த குப்பை வேணும்னு சொல்ற.
நான் அந்த குப்பையோட இருந்துட்டு போறேன். இப்போ நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. திவ்யா எங்க? திவ்யா எங்கடி?
மறுபடி மறுபடி சொல்ற, அதே கேக்குற. எனக்கு தான் அவளை பத்தி தெரியாதுன்னு சொல்லிட்டோம்ல.
நீ சொன்ன உடனே நாங்க நம்பிடணுமோ? நீ தான் ஏதோ செஞ்சிருக்க. என் திவ்யாவை என்கிட்ட கொடுத்துரு.
அவ என்ன பொருளாட என்கிட்ட கொடுத்துரு, உன்கிட்ட கொடுத்துருங்க. அவ எங்க போயிருப்பா? அவ எவனாவது உன்னோட பணக்காரன் வந்திருப்பான். அந்தால அவன் கூப்பிட்டதும் அவன் பின்னாடியே பெருப்பாளா இருக்கும். என்கிட்ட வந்து கேட்க வந்துட்டான்.
என்னடி சொன்ன? என் திவ்யாவை பேசுறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்கு? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன மவளை உன்னை இந்த இடத்துல குழி தோண்டி புதைச்சிருவேண்டி. வா வினோத் போலாம். அவ இன்னும் பதில் சொல்லலனே. ஏய் பதில் சொல்லுடி. என் திவ்யா எங்க? வா வினோத், இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது.
என்னையாடா அடிச்சே? இப்பவே உனக்கு ஒரு வழி பண்றேன்.